அல்ஹம்துலில்லாஹ். நிர்வாகத்தின் சார்பாக 1 மணிக்குள்ளாக நிறைவு செய்ய வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டதற்கு இணங்க நாம் அதற்குள் நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டும். நான் பயான் செய்வதற்கு நிற்கவில்லை. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுக்கு விளக்குவதற்காக இருக்கிறேன். புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திற்கு முன்பாக நிர்வாகத்தின் சார்பாக ரமலான் முடிந்தவுடன் சுமார் 12 மணமக்களுக்கு நமது பைத்துல் மால் சார்பாக திருமணம் நடத்தலாம் என்று முடிவு செய்தோம். அதற்குரிய ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்தோம். அல்லாஹ் அதற்குரிய வசதிகளை எங்களுக்கு வழங்கினான். ரமலானுடைய மாதத்தில் நாங்கள் பலர்களுக்கும் 12 மணமக்களுக்கு நாங்கள் திருமணம் செய்ய இருக்கிறோம் என்று அறிவிப்பும் செய்திருந்தோம். அல்லாஹுவினுடைய கிருபையால் ஒரு 7 நபர்கள் முழுமையான தொகையை எங்களுக்கு வழங்கி ஆதரவு கரம் நீட்டினார்கள். ஒரு குமருக்கு நாங்கள் 80,000 ரூபாய் செலவு செய்கிறோம். இந்த 80,000 ரூபாயையும் 7 பேர்கள் ஒவ்வொரு குமருக்கு பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். ஆனால் எங்களுக்கு வந்தது 6 குமர்கள் மட்டும்தான். அதற்கு மேல் வரவில்லை. வந்த குமர்கள் ஆறையுமே நமது செயலாளர் அவர்கள் விசாரணை செய்து முடித்து 6 குமர்களையும் அவர்கள் ஓகே செய்துள்ளார்கள். எனவே இந்த 6 மணமக்களும் இப்பொழுது திருமணம் அவர்கள் முடிக்க தயாராக இருக்கிறார்கள். 987 மணமக்களுக்கு இதுவரை இந்த பைத்துல் மாலின் சார்பாக திருமணம் நிகழ்ந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் 1000 எட்டுவதற்கு இன்னும் 13 மணமக்கள் இருக்கிறார்கள்.
அடுத்து நிர்வாகத்தின் சார்பாக ஒரு தேதியை குறிப்பிடுகின்ற பொழுது 13 மணமக்களையும் திருமணம் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் மணமக்களை தருவதற்கு வந்திருப்பவர்கள் தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் எங்களுக்கு மணமக்களை தந்தால் இன்ஷா அல்லாஹ் அடுத்து நடைபெறக்கூடிய திருமணத்தில் அந்த 13 மணமக்களுக்கும் திருமணத்தை முடித்து அல்லாஹுவின் அளப்பெரும் கிருபையால் 1000 மணமக்களுக்கு இந்த பைத்துல்மால் திருமணத்தை நிறைவு செய்திருக்கிறது என்ற பெயரை எட்டக்கூடிய அளவுக்கு இந்த நிகழ்வு அமையும். அதற்கு வந்திருப்பவர்கள் எல்லோருமே ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களை மிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாகத்தான் நன்றி உரை என்பது போடப்பட்டிருக்கிறது. நமது மதரசாவினுடைய பொருளாளர் அவர்கள் நன்றி உரை நிகழ்த்த இருந்தார்கள். அவர்களிடம் நான் அனுமதி பெற்று அந்த நன்றி உரையை நானே நிகழ்த்துகிறேன் என்று சொல்லி இருக்கிறேன். நிகழ்வு நீண்டு கொண்டே செல்வதற்கு முன்பாகவே நன்றி உரையையும் இப்பொழுது நானே சொல்லிவிடுகிறேன். கண்ணியமிக்கவர்களே, இந்த பைத்துல்மால் திருமணம் என்பது 1982 ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் அல்லாஹுவினுடைய மிக பெரும் அருளும் அவனுடைய கிருபையும் அவனுடைய உதவியும் எங்களுக்கு இருக்கிறது. உங்களை போன்ற நல்ல உள்ளம் படைத்தவர்களுடைய பேராதரவு, உங்களுடைய மிகப்பெரிய துவா எங்களுக்கு இருக்கிறது. இந்த திருமணத்திற்கு உதவி செய்திருக்கக்கூடிய ஒரு நபர் பொள்ளாச்சியை சார்ந்தவர். அவர்களுடைய பெயர் முகம்மது இக்பால். அவர்கள் ஒவ்வொரு திருமணத்திற்கும் தங்களுடைய உதவியை அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். சென்ற திருமணத்திற்கு முன்பு உள்ள திருமணத்தில் கலந்து கொண்டார்கள். ஆனால் வந்துவிட்டு அவர்கள் சென்று விட்டார்கள். யார் என்றே தெரியாமல் ஆகிவிட்டது. இந்த திருமணத்திற்கு நான் வருகிறேன் என்று போன் செய்தார்கள். இங்கு வந்து அமர்ந்திருக்கிறார். நான் போன் செய்தேன், நான் இருக்கிறேன், வந்துவிட்டேன் என்று சொல்கிறார். மேடைக்கு வாருங்கள் என்றேன். அவர் வரவில்லை. ஆனால் இங்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்.
கண்ணியமிக்கவர்களே, இப்படி தங்களுடைய வழக்கரத்தின் மூலமாக கொடுக்கக்கூடிய தொகையை இடக்கரம் அறியக்கூடாது என்று உதவி செய்யக்கூடிய எண்ணற்ற நல்ல உள்ளம் படைத்தவர்களுடைய மிகப்பெரிய உதவியின் காரணமாகத்தான் இந்த பைத்துல்மால் இதுவரை மிகச்சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இது கியாமத்து நாள் வரையிலும் இந்த பணி தொடர நீங்கள் எல்லோருமே துவா செய்ய வேண்டும். ஒவ்வொரு திருமணத்திற்கும் நமக்கு பலர்களும் தொகையை அதிகமாக கொடுப்பவர்களும் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் சின்ன சின்ன உதவிகளும் செய்கிறார்கள். சின்ன உதவி என்றால் என்ன? இந்த திருமணத்திலே கலந்து கொண்டு சாப்பிட்டு முடித்தவுடன் தண்ணீர் குடிக்க வேண்டும். அந்த தண்ணீரை ஒருவர் ஒத்தக்கடையை சார்ந்த சையது இப்ராஹிம் அவர்கள் சாதாரணமான ஆள்தான். ஆனால் 1000 பாட்டில் தண்ணீர் வேண்டும் என்றாலும் உடனடியாக தந்து விடுவார். இப்பொழுது 900 பாட்டில் இந்த திருமணத்திற்கு வேண்டும் என்று சொன்னோம். அடுத்து ஒவ்வொரு திருமணத்திற்கும் நமது புதூரை சார்ந்த AK Kader பாஷா அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அடுத்து சையது பீடியின் சார்பாக திருநெல்வேலியிலே அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எங்களுக்கு மிக்சியை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு திருமணத்திற்கும் அவர்கள் மிக்சி கொடுக்கிறார்கள். ஒவ்வொரு திருமணத்திற்கும் நமது திருமங்கலத்தை சார்ந்த பாபுபாய் அவர்களும் அவர்களுடைய சகோதரி அக்கா அவர்களும் புத்தாடை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்கள் கமிட்டி உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய எங்களின் மரியாதைக்குரிய பொருளாளர் அவர்கள் ஒவ்வொரு மணப்பெண்ணுக்கும் தங்களின் சார்பாக 1000 ரூபாயை உதவித்தொகையாக வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் எங்கள் கமிட்டியின் சார்பாக நீண்ட நெடிய காலமாக எங்களுக்கு சட்ட ஆலோசகராக இருந்து எங்களுக்கு பல அறிவுரைகளையும் பல ஆலோசனைகளையும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய எங்களின் மரியாதைக்குரிய ஐ முகம்மது சிராஜுத்தீன் மீரா ஹாஜியார் அவர்கள் ஒவ்வொரு திருமணத்திற்கும் தங்களால் இயன்ற ஒரு உதவி, ஏதாவது ஒரு பொருளை என் சார்பாக வழங்குங்கள் என்று அவர்கள் சொல்லி அவர்களின் சார்பாக ஒரு பொருள் இப்பொழுது அது தனியாகவே வைக்கப்பட்டிருக்கிறது. மணமக்களுக்கு அது தனியாகவே வழங்கப்படும். அல்ஹம்துலில்லாஹ், இப்படி பலரும் இந்த பைத்துல் மாலுக்காக அள்ளி அள்ளி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவர்களுக்கும் இந்த பைத்துல் மாலின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். அனைத்திற்கும் மேலாக எங்களின் மேலான அழைப்பை ஏற்று இந்த விழாவில் கலந்து சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய எங்களின் மதிப்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான சேலம் அபு தாகிர் ஹசரத் அவர்களுக்கு புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் அழைப்பிதழ் அடித்தவுடன் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைத்திருந்தேன். ஏன்னா தபால் போறது கொஞ்சம் நாளாக ஆகலாம், அவங்க எந்த நாட்டில் எங்க இருப்பாங்கன்னு தெரியாது. ஆனா ஒரே வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தேன். அதற்கு பதில் என்ன தெரியுமா? நான் அபுதாபியில் இருக்கிறேன், இன்ஷா அல்லாஹ் அவசியம் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வேன். இது பதில். அவர்களுடைய பதில் வந்தது. அல்ஹம்துலில்லாஹ், வந்து விட்டார்கள், சிறப்புரை ஆற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களின் பைத்துல் மால் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். சென்னையிலிருந்து விருந்தினர்கள் வருகை தந்திருக்கிறார்கள், அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீண்ட நெடிய காலமாக எங்களுடைய இந்த மதரசாவின் மீது நெருங்கிய தொடர்பு உடையவர்கள் மதரசாவினுடைய ஸ்தாபகர் மரியாதைக்குரிய அல்லாமா முகமது அஷ்ரப் அலி ஹசரத் அவர்களோடு நெருங்கிய தொடர்புடைய டிஎஸ்பியாக இருந்து ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஷாஜஹான் ஹாஜியார் அவர்களும் இப்பொழுது இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் பல நிகழ்வில் கலந்து கொள்ளவில்லை. எங்களின் மரியாதைக்குரிய சட்ட ஆலோசகர் சிராஜுத்தீன் மீரா அவர்களிடத்திலே அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், எங்களை ஏன் நீங்கள் அழைக்க மாட்டேங்கிறீர்கள் என்று. எல்லோரையும் அழைப்பதற்கு நாங்கள் இருக்கிறோம். அவர்களுடைய முகவரி எங்களுக்கு தெரியவில்லை. இப்பொழுது முகவரி தெரிந்துவிட்டது. ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் நாங்கள் அவர்களுக்கு அழைப்பு அனுப்புவோம். இன்ஷா அல்லாஹ் அவர்கள் அவசியம் கலந்து சிறப்பிக்க வேண்டும். இந்த நிகழ்வில் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த 6 மணமக்களுடைய உறவினர்கள், ஜமாத்தை சார்ந்தவர்கள், பெண்கள், தாய்மார்கள் அனைவர்களுக்கும் இந்த திருமணம் நடைபெற வேண்டும் என்றால் 2 நாட்கள், அதுக்கு மேல வேற வேலையெல்லாம் இருக்கு. அது அல்லாஹ்வினுடைய கிருபையால் நாங்கள் நிர்வாகிகள் பார்த்துக்கிறோம். ஆனா இந்த இடத்துல வச்சு இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு ரொம்ப 2 நாள் உழைப்பு செய்யணும். அந்த உழைப்பை இந்த மதரசாவினுடைய எங்களின் மரியாதைக்குரிய ஆசிரியர் பெருந்தகைகள் எங்களின் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரித்தான இந்த மாணவ கண்மணிகள் இவர்கள் அயராது இந்த 2 நாட்கள் இங்கு உழைக்கிறார்கள். அவர்களுடைய உழைப்பின் காரணமாகத்தான் இந்த நிகழ்வு இப்பொழுது மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே எங்களின் ஆசிரிய பெருந்தகைகள், இந்த மாணவ கண்மணிகள் அனைவர்களுக்கும் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்திற்கும் முத்தாப்பாக இந்த நிகழ்வு தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்றால் நிர்வாகிகள் அனைவர்களுமே ஒத்துழைப்போடு இருக்க வேண்டும். அனைவரும் இதற்காக பாடுபட வேண்டும். ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரை எல்லா நிர்வாகிகளும் இந்த மதரசாவிற்காகவும் பைத்துல் மாலுக்காகவும் அவர்கள் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மரியாதைக்கு உரித்தான நிர்வாக பெருமக்கள் அனைவர்களையும் இந்த மதரசாவின் சார்பாகவும் என் சார்பாகவும் இந்த பைத்துல் மாலின் சார்பாகவும் மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு நன்றி கூறியவனாக நிறைவு செய்கிறேன். ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.